ராமநாமத்தின் மகிமை, இதை சித்தர்கள் எப்படி எடுத்து காட்டியிருக்கார்கள் அப்படின்னு சொன்னோம்னால் அது சால பொருந்ததாகவே இருக்கும். ஆசான் அகத்தீசன் அருளால் இப்பொழுது அந்த ராமநாம மகிமை பற்றி நாம் சொல்லலாம் அப்படின்னு ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வரக்கூடிய விஷயம் எதுவாக இருக்கும் அப்படின்னால், எவ்வளவோ மகான்கள் ராமநாம மகிமையை பற்றி சொல்லியிருக்கார்கள். அதில் ராமநாமத்துக்கும் ரொம்பவும் அதிகமுள்ள சம்பந்தமுள்ள ஒரு மகான் அப்படின்னு பார்த்தோம்னால் ஸ்ரீ போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள். இவரோட அதிஷ்டானம் கும்பகோணம் அருகில் இருக்குது. இவரை பற்றி ஏற்கனவே நம்ம ஒரு காணொலியும் பேசியிருக்கோம். இந்த போதேந்திராள் அப்படிங்கிற மகானுடைய அதிஷ்டானம் எங்கே காணாமல் போச்சு அப்படிங்கிறதே தெரியாமல் ஒரு காலத்தில் எங்கே மறைஞ்சு போய்டுறது. அப்போது சுட்டெரிக்கக்கூடிய வெயிலில் அங்கே ஒரு பாகவதர் போன்ற ஒரு அற்புதமான மகான் வரார். அவர் கழுத்தில் வந்து அந்த தம்பூரா மாட்டின்ட்டு ராமநாம ஸ்மரணை பண்ணிகிட்டே போயிட்டு இருக்கார். அவர் காதை வந்து அந்த சுடக்கூடிய சுட்டெரிக்கக்கூடிய மணல் அப்படியே வச்சு கேட்டுக்கொண்டே வரார். அவர் சுத்தி பக்தர்கள் இருக்கார்கள். ஒரு இடத்துல அவர் கை காமிச்சு சொல்றார், இதுதான் போதேந்திரால் அதிஷ்டானம் இருக்கக்கூடிய இடம், இங்கே தோண்டுங்கள் அப்படின்னு சொன்ன அந்த மகான் யார்னால் Marudanallur Swamigal. Marudanallur சுவாமிகளுக்கு எப்படி போதேந்திரால் அதிஷ்டானம் 1803ஆம் ஆண்டு அவரால் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, ராம் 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 அப்படின்னு அந்த நாமாவளி கேட்டுக்கொண்டே இருந்ததாம் ஒரு இடத்துல. அது வேற யாருமே இல்லை, போதேந்திராள் தான் அந்த ராமநாம ஸ்மரணையில சதா சர்வகாலமும் ஈடுபட்டு கொண்டிருப்பார். அதனால இங்கே தான் ஒரு அதிஷ்டானம் இருக்கு அப்படிங்கிறத கேட்டு அந்த அதிஷ்டானம் வெளிக்கொணரப்பட்டது. அதற்கு காரணமாக இருந்தவர் Marudanallur Swamigal. ராமநாம மகிமைக்காகவே வாழ்ந்த ஒரு அற்புதமான சித்தர் தான் போதேந்திர சுவாமிகள். அவருடைய வழி வந்த Marudanallur சுவாமிகளும். இந்த மகான்கள் எல்லாம், இந்த மகான்களை பற்றி காணொலி தனித்தனியாகவே இருக்குது. அந்த ரெண்டு காணொலிகளையும் நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ராமநாமத்துடைய மகிமை, ராமநாமத்தை ஒரு சித்தர் சூஷ்மத்தில் இருந்தும் ஜபம் செய்து கொண்டிருக்கார். அந்த நாமாவை கேட்டு இன்னொரு சித்தர் வந்து அவரோட அதிஷ்டானம் இங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சார் அப்படின்னால் அந்த ராமநாமத்துக்கு எத்தனை மகாத்மியம் இருக்கும். விஷ்ணு சஹஸ்ரநாமம் பீஷ்மர் எழுதின அற்புதமான ஸ்தோத்திரம். இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை முழுசா சொல்ல முடியலனா என்ன வழி இருக்கு சுவாமி அப்படின்னு அம்பிகை பராசக்தி ஈசனிடம் கேட்கும் பொழுது ஈசன் என்ன சொல்கிறார்? ராம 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 அப்படிங்கிற நாமாவளி ஜெபித்து கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாலே 1000 நாமாக்கள் அந்த கிருஷ்ண பரமாத்மாவுடைய விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சொன்ன எல்லா பலனையும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் ராம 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 அப்படின்னு சொன்னோம்னாலே போரும் அப்படின்னு தாய அம்பாள் வந்து என்ன கேட்கிற சுவாமி கிட்ட கேட்டக்க அப்படின்னா, கேனோ பாயனார் விஷ்ணோர் நாம சஹஸ்ரகம் பட்டிதே பண்டித நிறுத்தம் சோதமிச்சாம் யகம் பிரபு அப்படின்னு ஈஸ்வரன் கிட்ட கேட்கிறா. என்ன உபாயம் சுவாமி, இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை முழுசா சொல்ல முடியல, எனக்கு ரொம்ப நிறைய வேலை இருக்கு, ஆனாலும் எனக்கு இந்த பலன் வேணும், எனக்கு ஏதாவது இதில் ஒரு இது சொல்லுங்களேன், ஷார்ட்கட் சொல்லி கொடுங்களேன் அப்படின்னு சிவபெருமான் கிட்டக்க பார்வதி தேவி கேட்கும் பொழுது சுவாமி சொல்றார், ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே அப்படின்னு சொல்றார். இந்த ஸ்ரீராம ராம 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 அப்படின்னு நம்ம ஜெபிச்சுக்கொண்டே இருக்க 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 இந்த சஹஸ்ரநாமத்துக்கு துல்லியமாகும் அப்படின்னு சொல்றார். அதனால அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை முழுசா சொல்ல முடியலை அப்படின்னாலும் இந்த நாமாவளியை சொன்னாலே போரும். இதை சொன்னா முழு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிந்தாமணி அந்த ராமநாமம்.
இந்த ராமநாமத்தை சொன்னால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற அடுத்த கேள்விக்கு போகிறதுக்கெல்லாம் முன்னால் இதே போதேந்திராலோட அதிஷ்டானத்துக்கு காஞ்சி மகா பெரியவா யோகிராம் சுரத்குமார் சுவாமிகளை விசிறி சுவாமிகள் கிட்ட சொல்றார், நீ ரகுவன்ஷி தானே, நீ எங்கேருந்து தானே வந்திருக்க, ராமர் பிறந்த ஊர் பக்கத்துல தானே நீ வந்திருக்க, நீ வந்து இந்த இடத்துக்கு போய் இருந்துக்கோ ஏன் அப்படின்னு மகாபெரிவா வந்து யோகிராம் சுரத்குமார் சுவாமி விசிறி சாமியார் கிட்ட சொல்லும் பொழுது அவர் சொல்றாராம், this beggar is happy to be in Tiruvannamalai அப்படின்னு மகாபெரிவா பாதத்தில் விழுந்து அவர் சொல்லிடுறார். மகாபெரிவாவும் சரி அப்படியே ஆகட்டும்னு அனுகிரகம் பண்ணிடுறார். இந்த ராமநாமா எப்பொழுதுமே கேட்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த உண்மையாகவே ராமநாமாவின் பக்தி இருக்கிறவாளுக்கெல்லாம் போதேந்திரால் அதிஷ்டானத்துக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது நிச்சயமாக கேட்கும். அதுதான் அந்த இடத்துடைய மகாத்மியம். அந்த ராமநாமாவை ஜெபித்து கொண்டே வந்தோம் அப்படின்னு சொன்னால். சரி, இந்த போதேந்திராள் அதிஷ்டானம் அப்படிங்கிறது பார்த்தோம் இல்லையா, அது வந்து கும்பகோணம் அருகில் இருக்கு. சேஷாத்ரி சுவாமிகள், தங்கக்கை சேஷாத்ரி சுவாமிகள் ராமநாமா பற்றி, ராமரை பற்றி என்ன சொல்வார் அப்படின்னா, சேஷாத்ரி சுவாமிகள் சொல்லக்கூடியது என்னன்னா, ஓம் ஆபதாமவஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யகம் அப்படின்னு சேஷாத்ரி சுவாமிகள் சொல்லியிருக்கார். சேஷாத்ரி சுவாமிகள் இந்த ஸ்லோகத்தை திரும்ப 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 சொல்லிண்டு வாங்கோ அப்படிங்கிற உபதேசத்தை எல்லாருக்கும் கொடுத்திருக்கார். இதை திரும்ப திரும்ப சொல்லுவோம் அப்படின்னா நமக்கு எல்லா சகல சம்பத்துக்களும் சத்தியமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து எல்லா விதமான உபாதைகளும் நமக்கு இருக்கக்கூடிய அந்த தடங்கல்கள் எல்லாம் போய்விடும். இது எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடியது அந்த ஸ்ரீராமபிரானுடைய நாமாவளிதான். ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியோட இந்த நாமா இருக்கு இல்லையா, இந்த நாமாக்கு எவ்வளோ விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னால், இதற்காகவே கஞ்சனங்காடு ஒரு இடத்துல பாப்பா ராமதாஸ் அப்படின்னு சொல்லி யோகிராம் சுரத்குமார் சுவாமிகள் சொல்லுவார். என்னுடைய குரு அப்படின்னு சொல்லி அவர் அரவிந்தரை சொல்லுவார், ரமண மகரிஷியை சொல்லுவார், ராமதாஸை சொல்லுவார். சுவாமி ராமதாஸ் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, கஞ்சனங்காடுன்னு ஒரு இடத்துல முற்றிலும் திறந்து அவர் போய் ராமநாம ஸ்மரணைக்காகவே ஒரு ஆசிரமம் ஏற்படுத்துகிறார் கேரளாவில், கஞ்சனங்காடு அப்படின்னு. இந்த காஞ்சனங்காடுல வந்து ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் அப்படின்னு இந்த சொல்ல திரும்ப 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 இந்த மந்திரங்களை ஜபித்துக்கொண்டே வருவார்கள். அங்கே தீட்சை எடுத்துட்டு இப்படி பல கோடி முறை ஜபித்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ராமனுடைய கடாட்சம் கிடைச்சிடும். தியாகராஜர் எத்தனை கோடி முறை ராமநாம ஜபம் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் பிரத்யட்ச தெய்வமாக இருக்கார் இல்லையா ராமர், வந்து அவருக்கு எப்போ வேணுமானாலும் காட்சி கொடுப்பார். அந்த ராமநாமா ஜபத்தை தியாகராஜ பெருமான் எவ்வளவோ கீர்த்தனைகள் அற்புதமாக எழுதியிருக்கார். இந்த தியாகராஜமூர்த்தி வந்து அவ்வளவு கோடி முறை, எத்தனை கோடி முறை, எவ்வளவு கோடி லட்சம் முறை தெரியாது, அந்த கோடி முறை ராமநாமாவை ஜபம் செய்திருக்காராம். ராமநாமம் ஏதி ருச்சின்னு சொல்லிட்டு இந்த ராமநாமத்தில் இருக்கக்கூடிய அந்த ருச்சி என்ன ருச்சி, அது எல்லையாவது வருமா அப்படின்னு கேட்பார். அப்புறம் ராமநாமமும் ஜென்மரக்ஷண மந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்வார். இந்த ஜென்மரக்ஷக மந்திரம் அப்படின்னால் இந்த பிறவியிலிருந்து என்னை காப்பாற்றக்கூடிய மந்திரம், தாரக மந்திரம் தான் ஸ்ரீ ராமநாமா அப்படின்னு சொல்லி தியாகராஜர் அவர் சொல்றார். இப்படி ராமநாமத்தை நம்ம ஸ்மரணம் பண்ணிட்டே போனோம்னால் எவ்வளவோ சொல்லிடலாம் போலாம். சீதாதேவி ஒரு முறை இந்த சீதாதேவி ராமர் பட்டாபிஷேகம் முடிஞ்சது பிறகு இந்த ஆஞ்சநேயருக்கு ஏதாவது ஒரு பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்து மாலையை எடுத்து பரிசாக கொடுக்கிறாள். ஆஞ்சநேயமூர்த்தி ரொம்ப பயபக்தியாக அதை வாங்கி கொள்கிறார். வாங்கி கொண்டு ஒவ்வொரு முத்தாக எடுத்து வாயில போட்டு அப்படியே பார்க்கிறார், அதை சுவைத்து பார்க்கிறார், அதுக்கப்புறம் அதை வெளியில துப்பிடுறார். இப்படியே செய்கிறார். சீதாதேவிக்கு கோபம் வந்துடுது. என்னதான் ஆஞ்சநேயரோட உண்மையான பக்தி எல்லாம் தெரிஞ்சாலும், நான் உனக்கு ஆசையாக ஒரு முத்து மாலை, அதுவும் முக்கியமான ஒரு முத்து மாலை உனக்கு நான் பரிசாக கொடுத்தா அது நீ உட்காந்து இப்படி கடிச்சு துப்பிடியேன்னு சொல்லிட்டு சீதாதேவிக்கு சினம் வரும் பொழுது ஆஞ்சநேயமூர்த்தி சொல்றாராம், அன்னையே, இந்த முத்துக்கள் எல்லாத்துலேயும் ராமநாமா இருக்கான்னு பார்த்தேன், ராமநாமா இல்லைம்மா, அதனால நான் இது எல்லாத்தையும் கடிச்சு துப்பிட்டேன். ராமநாமா இல்லாத எந்த விஷயமும் எனக்கு வருத்தமான விஷயம் தானேம்மா அப்படின்னு சொல்லி அப்பொழுதுதான் அவருடைய மார்பை பிளந்து அந்த ராமர் லக்ஷ்மணர் சீதா இருக்கக்கூடிய அந்த அற்புதமான பட்டாபிஷேக காட்சியை அவர் காமிச்சு, எப்பொழுதுமே அந்த ராமபிரானையும் உங்களையும் லக்ஷ்மணரையும் என்னுடைய மனசுக்குள்ளே என்னுடைய இதயத்திலே நான் சுமந்து கொண்டுதான் இருக்கேன் அப்படின்னு காமிக்கிறார் இல்லையா. அந்த பக்தி, அந்த உண்மைதமான பக்தியை ஆஞ்சநேயமூர்த்தி எடுத்து காட்டுறார் இல்லையா. அதுவும் இந்த ராமநாமாவின் மகிமையால் தான். ராமநாமாவை சொல்லிக்கொண்டே வந்தோம் அப்படின்னா என்னெல்லாம் நல்லது நடக்கும் அப்படிங்கிறதுக்கு பதில் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு மனிதனும் அவருடைய வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம், முடிந்து போயிடும் அப்படின்னு இருக்கும் பொழுது எங்கே போறார்கள் அப்படின்னா வாராணசி. காஷ்யாந்தி மரணான் முக்தி அப்படின்னு ஒரு ஸ்லோகத்தில் வரும். அருணாச்சல மகிமையை சொல்லும் பொழுது தர்ஷனாத் பிரசு ஜனநாத் கமலாலேயே காஷ்யாந்தி மரணான் முக்தி, காசியில இறக்க. காசியில் இறக்கும் போது விஸ்வநாதர் என்ன பண்ணுவார்? விஸ்வநாதர் அந்த சடலத்தை எப்படி அவரோட மடியில கிடத்துப்பாராம். சூஷ்மத்தில் மடியில போட்டு சிவபெருமான் என்ன உபதேசம் பண்ணுவார்னால் இந்த ராம தாரக மந்திரத்தை அந்த ஜீவாத்மாக்கு அப்படியே உபதேசம் பண்ணுவாராம். அப்படி கிடைக்கக்கூடிய காரணத்தினால அந்த ஜீவாத்மா மோட்சத்துக்கு போகுமாம். இறைவனாகப்பட்ட ஈசன் வந்து ஸ்ரீ ராமநாமாவை ஜெபம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா என்னெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு எடுத்து காமிச்சிருக்கார். ஸ்ரீ ராமநாமா அப்படிங்கிறது ஒரு கிடைக்கிறதுக்கு அரிய ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு பாக்கியம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். இப்பொழுது இவ்வளவு எல்லாம் பேசினோம் அல்லவா, இதற்கு எல்லாத்துக்கும் ஊன்றுகோலாக இருந்தவர் யார் தெரியுமா? நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஐயா அவர்கள் ஒருத்தர். அந்த செல்வன் ஐயா அப்படிங்கிற அந்த ஐயா தான் நமக்கு எப்போவுமே வந்து ஒரு ஆர்கே செல்வன் ஐயா அப்படிங்கிறவர் வந்து இந்த ராமநாமாவோட மகிமை பற்றி பேசுங்கோ பேசுங்கோ பேசுங்கோன்னு சொல்லி இப்பொழுது இப்போ இந்த ராமநாமாவோட மகிமையெல்லாம் நமக்கு பேச வச்சிருக்கார் இல்லையா. அவருடைய பாதங்களில் சாஷ்டாங்கமாக வணங்கி இந்த மாதிரி ராமநாமாவை பற்றியும் மகான்களை பற்றியும் சிந்திக்க ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுத்ததுக்கு அவருக்கு நம்ம இந்த பதிவு மூலமாக நன்றி சொல்கிறோம். முக்கியமாக இன்னொரு விஷயம், ஷிரடி சாய்பாபா கிட்டக்க ஒரு அம்மா வந்து ரொம்பவும் பக்தியுடன் நடந்து கொண்டே இருக்கார். அந்த பாபா சொல்றார், நீ வந்து ஒரு அந்த நாய் இருக்கு இல்லையா, பசிச்சிருக்கு இல்லையா, அதுக்கு நீ எனக்கு சப்பாத்தி கொடுத்தியே, அது எனக்கு கொடுத்ததாகவே தான் ஆகும், அதனால நீ என்னை எல்லா இதுலேயும் பார்த்துருக்கேன்னு சொல்லி அந்த அம்மாவை ஆசீர்வாதம் பண்ணிட்டு அந்த அம்மா கிட்டக்க காதுக்குள்ள மெதுவாக சாய்பாபா சொல்றார், ராஜா ராமா ராஜா ராமா அப்படின்னு சொல்லிண்டேவா அப்படின்னு சொல்லி, இது போல் ராமநாமா அப்படிங்கிறது ஒரு ரொம்ப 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 அற்புதமான ஒரு பொக்கிஷம், எல்லாருக்கும் கிடைக்காது. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் அப்படின்னு 108 முறை 48 நாட்கள் அனைவரும் சொல்லிக்கொண்டே வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் அற்புதங்கள் நடந்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவீர்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்காததுங்கிறது எதுவுமே கிடையாது, அதுதான் உண்மை. உங்களுக்கு என்னெல்லாம் லௌகிகத்தில் என்னெல்லாம் சந்தோஷங்களோ க்ஷேமங்களோ எல்லாவற்றையும் நிச்சயமாக பெருமாள் கண்டிப்பாக பார்த்து உங்களுக்காக செய்வார். யோகக்ஷேம மகாமியம் சொல்லியிருக்கார் இல்லையா சுவாமி, அதை அவர் பூர்த்தி பண்ணுவார், அதில் சந்தேகம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி இப்பொழுது இந்த பதிவை பேசுவதற்கு, இந்த ராமநாமாவை சிந்திப்பதற்கு இப்படி ஒரு பெரிய பாக்கியத்தை நமக்கு நல்கிய RK Selvan ஐயா அவருடைய பாதங்கள் நமஸ்காரம் சொல்லி அவருக்கு மனதார நன்றி கூறி இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் சத்குரு சேஷாத்ரி சுவாமிகளின் பாதங்கள் சமர்ப்பணமாக வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.